விஜயும் சிவாவும் இன்னும் தோப்புலேருந்து வரல. இவன் தான் முன்னையெல்லாம் புத்திசாலித்தனமாக சாப்பாடு ஆனோடனே வந்து சாப்பிட்ருவான். இப்போ இவனும் அவனோட சேர்ந்துக்கிட்டான். எங்கள் விஜயோட இவங்களெல்லாம் போராட முடியல. இவங்க நீட்டாக வந்து அவங்க வர்றதுக்குள்ளே சாப்பிட்டுப்புட்டு இடத்த காலி பண்ணிக்கிறது. அவங்க 5:30க்கு தான் வருவாங்க. பால் மாடு பிடிச்சிட்டு வந்தால் பால் கறக்கிறதுக்கு வருது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு எங்கள் சிவா பால் மாடு பின்னாடி வருவான், விஜய் அவனோட வருவான். இவங்க ரெண்டு பேரும் இப்போ மணி இன்னும் 5 கூட ஆகலை, இப்பயே வந்து சாப்பிட்டுட்டு போகிறாங்க. நாய்ங்கெல்லாம் பாருங்கள் எவ்வளோ புத்திசாலியாக இருக்குதுன்னு. டேய் அதை சாப்பிடு, அதை சாப்பிடு, அந்த வீட்டு கோழிங்கெல்லாம் வந்து சாப்பிட்டு போயிடும். நீங்கள் வாடா பப்பி, இங்கே வா, இதையும் சாப்பிடு, இங்கே வா, இதையும் சாப்பிட்ருங்க, வா, இங்கே வாடா. பாருங்க திமிரு.